சமயத்திலே ஆடு மரத்தை அவதரித்துக் கொண்டிருக்கின்ற தமிழகத்தின் தலைநகர் வட செந்தர் வெண்ணர் தனசேகர் சேவா காப்பாக சிவகங்கள் மாவட்ட வெள்ள மனத்தால் நடத்தி எடுத்த வேலராஜார் மக்களுக்கு பெருமை சேர்த்திட படலூர் சுப்பிரமணிய சேவர் கருப்பன் காலம் இந்த சுட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது அந்த காலையில் அடங்கிய தீவிரம் தேடி சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடி தெற்கு வட்ட அடகு அரசு மகன் கருப்பர்கள் வீரர் என்ற சுட்டிப்புடன் வளம் கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தலைவர் சிறப்பு பேசினையும் பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள்

சத்தாயும் என கொடுத்த பார்ப்போம் நீங்குடைய ஒருமையாளருக்கு பெருமை சேர்க்கிடமா நாடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிடமா அமையும் சரந்த மாலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் மாலையா மிக்க வீரர்களா மிக்க வீரர்களா நாயகனா வெண்பட்டiar வெள்ளே போர்வையார் காட்டியுட உருமயார்க்கே வீரர்களுக்கு தரண சேற்றிடவா காலையும் சிறந்த வீரர்களும் சிறப்பான வீரர்கள் என்ற இடமெல்லாம் சிறப்புதரைகளை கட்டி வளமண்டு கொண்டிருக்கின்ற கருப்பன் முப்ப்பன் காலிடிருக்கλα forcé ноч marshm SUBSCRIBE அம்மคะரி எனே நானை wczeék திிரு பன்baumயின் செல்த்தமாம் இனைவ எருப்பிறல் வர்க்கன வர சேரா நா வேஷ் சற்கிறீர்ändeயருகளுவிய등 வேஷா remembranceப்பட illustraz dengan உréalப்பில்லா காவலர்கள் பிரதமருக்கு இந்த வட்டமற்ற நிகழ்ச்சியை அழைப்பு சிறப்பிக்க வருகை வல்லசை கார்த்திக் அவர்களை விழாவில் சார்பாக வருக வருகன் அன்போடு வரவிருக்கின்றோம் கோவை ஆறுமுகம் அவர்களை விழாவில் சார்பாக வருக வருக அன்போடு வரவிருக்கின்றோம் மேலும் அவர்கள் மீண்டும் நண்பர்கள் விழாவின் சார்பாக வருகோடு வரவேற்கப்படுகின்றார்கள் கோவை கண்ணன் அவர்களை சார்பாக வருக வருக வரவிருக்கின்றோம் வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான

சிறப்பான காலையாள் பாய்ச்சலுடன் நடுங்கி போக தன்னாட்சி வெண்ட தனது நாட்டின் நிறைய நிலைநாட்டி கண்டிப்பாக தமிழகத்தி தலைநகர் வண்ட சென்னை எம்எர் பிரதமர் சிவகங்கை மாவட்ட பழைய சுப்பிரமணிய தேவர் கருப்பன் காலை நீங்க கொண்டிருக்கின்ற போட்டியிலே தரிசித்தவரை சிறப்பு தரிசனையை பெறுவதற்கு நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறதா ஆடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா நெருங்கிவிட்டன பட்டி தரையில் பசுவின் ஏக்க குரலால் காலையில் வீரியம் தான் குறைந்தாலே பருத்து எதையால் உடலை இறுத்தி செய்து

கட்டி ரசிப்பதுதான் மட்டம் அஞ்சு மிரட்டோடு சமயத்திலே ஆட்டு கிழத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தாமையை பணம் வைத்து பலத்தில் கிளை வைத்து கிளையில் வலு வைத்து ஒன்றில் பலம் வைத்து ஒருவர் சுடர் ஏற்றி ஐவர் சுடல் போற்றி இருவர் கரப்பற்றி கால்கள் தரையதிர கண்கள் வலி சுடர உண்மை பெருவே கை நகர ஆடுவோ சிகை உதிர சந்தன உடல் மணக்க நெற்றி பெரு சொலிக்க திலகம் துணை நிறக்க

மதகுபட்டி அரசு மகள் கருப்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் என்று சொல்லியிருக்கின்றார்கள் கடுமையான போட்டியிலே தரிசித்திறப்பு சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் பெருமை சேர்த்தவாலை சிறப்பான வீரர்கள் அடக்குமிக்க வீரர்களா அட்டை மிக்கையாட்டால் காலை சதுராடு மாடு ஒரு வீரர்கள் மரத்தை குடிப்பார்கள் பெண்களின் குழுவை சத்து

ஒன்றுல்ல இரண்டு இருபத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள் அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாவில் வழங்க இருக்கின்ற தரிசு தகளை பெற்று சிறந்த வேலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் பெருமை சேர்க்கிறவாக்க பெருமை சேர்க்கிறவாற்றல் பிடித்து சேர்க்கிறாளாத்துறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடு மாட்டவே இல்லதா ராமனின் முன்னுக்கு ஈடாகும் காலையா இல்லை ராமனின் வாழைக்கு ஈடாகும் காலை என்கிறாத்து வணங்கி வந்தமா இல்லை நீ என்னை

மேலும்ரிசாக மண்ணை மைந்தான் என்ற அண்ணன் பெண்ணக மன்னன் மருதிப்பட்டி நடந்த காத்துக் கொண்டிருக்கின்றார்கள் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி பெரிய கருப்பு சாமியடி சாமியாடி பேரன் பரந்த நண்பன் மாணிக்க சார்பாக

வீரர்களை உறுப்பாக வீரர்களை ஓக்கம் ஆக்கிரமோக்கம் அள்ளி தம்பிட வெற்றி பரிசை நிலைநாட்டிடா அவளையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள்

உற்சாகப்படி பார்த்து கவனம் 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 சிறப்பான ஒரு ஆட்டம் நடுந்த முடிந்த சுற்றி சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு பையன் பெற்ற மயில்ரா